இது எப்படி கசக்கி தாண்டா இப்போ சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற டஸ்ட் போகும். ஒன்றரை நாள் எடுக்கும் தும்பு. ஏன்னா பின்னல் இருந்தால் ஒன்றரை நாள், இல்லைன்னு சொன்னால் பின்னி செய்கிறேன்டா மூன்று நாள் பிடிக்கும். கேப் இது ஒவ்வொரு சைஸில் செய்வோம். பெரிய ஆட்களுக்கு, சின்ன ஆட்கள் அப்படி செய்வோம். இங்கே வந்து பார்த்து ஃபாரினர்ஸ், சிங்களீஸ் வந்து பார்த்து எடுக்கணும். சில பேருக்கு இப்போ பிடிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஓர்டர் எல்லாம் தருவினோம், அதை செஞ்சு கொடுப்போம். இது வந்து த்ரீ இயர்ஸுக்கு கூட இருக்கும்.
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதி. இந்த பிரதான வீதியில் நீர்வேலி பகுதியில் அமைந்திருக்கிற வாழைக்குலை சந்தை பகுதி தான் இந்த பகுதி. இங்கே வந்து வாழைநார் உற்பத்திகளை வந்து மேற்கொள்கின்றார்கள்.
இது வந்து இந்த நேரம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்துட்டு இதில் வச்சுட்டு முறுக்கினா கலட்டி எடுக்க சுகமாக இருக்கும். இந்த கயிற்று முறுக்கு எடுத்து தான் பாட்டில் பேக் அதெல்லாம் செய்கிறது. இப்படி முறுக்கிட்டு இப்போ இந்த க்ளீன் பண்ணேன். பதப்படுத்துகிற இல்லை, எடுத்து காய விடுறது. நல்ல வெயிலில் காய விடக்கூடாது, முறியும். கொஞ்சம் லைட்டான வெயிலில் காய விட்டு இப்போ எந்த அதை கட்டிட்டு எடுக்கக்குள்ளே க்ளீன் பண்ணி எடுத்து தான் செய்வது. இது எப்படி கசக்கி தாண்டா இப்போ சேர்ந்து இருக்கிறது கொஞ்சம் க்ளீன் பண்ணி அதில் இருக்கிற டஸ்ட் போகும்.
இது டேபிள் மேட், மற்ற கேப்பு பேக் அது தைக்கிறது. இது வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பின்னல் வரும், கொஞ்சம் மொத்தமாக மெலிசாக. அது இது ஒரு சைஸ். பின்னலை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைஸில் தான் ஹேண்ட்பேக் செய்ய போகிறேன். அது முதல் கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த ஹேண்ட்பேக் இந்த அடி நீளத்துக்கு ஏற்ற மாதிரி மடித்து எடுக்கிறேன். எடுத்துட்டு
ஹேண்ட்பேக் தைக்க
ஒன்றரை நாள் எடுக்கும். தும்பு ஏன்னா பின்னல் இருந்தால் ஒன்றரை நாள், இல்லைன்னு சொன்னால் பின்னி செய்கிறேன்டா மூன்று நாள் பிடிக்கும்.
ஓ, தும்பு போடக்குள்ளேயே கலர் டை பண்ணுவோம். டை பண்ணிட்டு தான் பின்னி கயிறு முறுக்கி செய்வோம். கேப் இது ஒவ்வொரு சைஸில் செய்வோம். பெரிய ஆட்களுக்கு, சின்ன ஆட்கள் அப்படி செய்வோம். பட் இந்த கேப்பில் இன்னொன்று இருக்குது, வாழை நேரம் அப்படியே செய்வோம் அதில்.
Yeah.
ம் இது வாழை நேரில் செய்கிறது. அந்த ரெண்டு சைட்டையும் எடுத்து காய விட்டுட்டு அதில் பின்னி இப்படி செய்கிறது. அதில் அர்ச்சனை கூட எல்லாம்
போத்துறது.
போத்தல் பேக் அந்த அதை மாதிரி பெருசு.
கொண்ட மேலே குத்திங்கன்னா இல்லை. ம்.
நாங்கள் வந்து நீர்வேலியில் இருக்கிற வாழைக்குலை சங்கத்துலேருந்து வேலை செய்கிறோம். இங்கே வந்து வாழை குத்தி எடுத்து அதிலேருந்து நாரை பிரித்து எடுத்து மிஷின் ஒன்று இருக்காங்கால அந்த மிஷினில் இருந்து நாரை பிரித்து எடுத்து அதை பேருந்து நாங்கள் இப்படி பின்னுவோம். ஒவ்வொரு சைஸில் பின்னி கயிறு முறுக்கி அதிலேருந்து தும்பெல்லாம் க்ளீன் பண்ணி இப்படி ஹேண்ட்பேக் அப்படி தைப்போம். தைச்சிட்டு இந்த ஹேண்ட்பேக்கு சிப்புகள் அதிலெல்லாம் வச்சு தைப்போம். அதில் நாங்கள் தொப்பி, மற்ற பென்சில் பர்ஸுகள், இப்படி ஹேண்ட்பேக் இப்படியெல்லாம் செய்யலாம். அடுத்தது போத்தல் பேக்கும் அந்த கைத்து முறுக்கில் போத்தல் பேக் செய்வோம். இங்கே வந்து மூணு பேர் வேலை செய்கிறோம். ஒரு ஆள் ட்ரெயினர், ரெண்டு பேர் வேலை செய்கிறோம். இது வந்து சேல் பண்ணுறதுக்கு இங்கே வந்து தான் எடுப்பினோம். நாங்கள் கொண்டு போகிறதில்ல. இங்கே வந்து பார்த்து ஃபாரினர்ஸ், சிங்களீஸ் வந்து பார்த்து எடுப்பினோம். சில பேருக்கு இப்போ பிடிச்சிருந்தா அதுக்கேற்ற மாதிரி ஓர்டர் எல்லாம் தருவினோம், அதை செஞ்சு கொடுப்போம். இது வந்து த்ரீ இயர்ஸுக்கு கூட இருக்கும். வாட்டர் ப்ரூஃப் இல்லை. யூஸ் பண்ண தண்ணி படாட்டிக்கு மூணு வருஷம் இருக்கும். மற்றது என்ன, இது வந்து நேச்சுரலாக இருக்கிறதால பிரச்சனை. கெப்பெல்லாம் ஹீட்டுக்கு ஓகேயாக இருக்கும். நேச்சுரல் இல்லை, நேச்சுரலாக இருக்கிறதால. இப்போ பொலித்தீன்னு சொன்னால் உக்குறதுக்கு நிறைய நாள் செல்லும் தானே, இது ஓகேயாக இருக்கும்..